பார்க்குறாங்க வந்து மெயினாக வந்து எல்லாரும் வந்து சொல்கிற விஷயம் வந்து ஒற்றுமை. என்னம்மா ஒற்றுமையாக இருக்கிற இது.
எந்த நாட்டுல இருந்து வந்துட்ட?
ஓ, ஜெர்மனிலேருந்து எங்களோட சமையல் கிடக்கு.
ஜெர்மனி.
என்னம்மா அஞ்சு ம் ம்
நாலு முட்டை, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி.
கண்டோல் கொண்டு வந்தோம். கொஞ்சம் எங்க பின்னுக்கு ஆ பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து ஜெர்மனில் வந்த ஒரு மெமன்
ஆமாடா, கண்டதொன்னு கொண்டு வரல. ம்,
வேற எப்படி அது யாராவது உண்மையில அது மைதா மா தான் போடுறேன்.
என்ன
என்னோட மைதா மா இல்லை, நான் கொஞ்சம் கோதுமை மா தான் போட போகிறேன்.
எல்லாம் உண்டு. எங்க எங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நாங்கள் செய்யணும்.
செய்யலாம்.
என்ன நீட்டான்னு பார்த்தீங்கன்னா கேரட்டுல இருந்து எல்லாம் எல்லாம் என்ன கிளீனாக கிடக்கு தெரியுமோ?
முட்டையால் சின்ன நீ கடிச்சு அடிச்சு போட்டு
முட்டை கூட்டிட்டு
கணக்காக
சரி, வேண்டாம். பிரட்டைக்கா பார்ப்போமா? அப்படியே ஒரு வேறு லெவலில் இருக்கு.
ம் சூடு வரட்டும்.
ஓ, பிரட்டையை பார்ப்போமா? ஓகே.
வாரணும் பாருங்கோ,
ம்
நாளாக்கும்.
நல்லா இருக்குமோ?
நாளாக்கி காட்டுவோம் உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காட்டுங்கோ.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
என்ன சொல்லவே இல்லை, நான் கேட்டு சாப்பிட வேண்டியதாக கிடக்கு.
எப்படி இருக்கு? நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
நான் செய்தாலும் நான் உப்பு அவ்வளோ போட்டுட்டோன்னு வேண்டாம் மட்டும் சொன்னேன்.
எப்படி இருக்கு? ம் ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கைனன்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வளமை போல எங்களோட கிச்சனுக்கு நிற்கிறோம். வேணாமா? அதாவது அம்மாட்ட கிச்சனுக்கு வந்து நிற்கிறோம்.
கிச்சனுக்காக நிற்கிறோம்.
அம்மா கண்ட கிச்சனுக்கு வந்து எங்களுக்கு உரிமை இல்லாத அந்த இடத்துல என்ன என்ன நாங்கள் இப்போ வச்சு முட்டையில் பொறிக்கிற அப்படி இப்படி என்ன தான் வருவோம்.
ம் உரிமை இல்லையா தரேன்
மற்றபடி அம்மா தான் ஆட்டோமேட்டிக்காக வந்து நிற்கிறது.
வருவோம் கிச்சனுக்கு.
அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் வந்து செய்யப்பட்டோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா எந்த நாடம்மா? எந்த நாட்டில் வந்து?
எந்த நா எந்த நாட்டில் இருந்து வந்துட்ட?
ஓ, ஜெர்மனிலேருந்து எங்களோட சமையல் அறைக்கு வந்து சமைக்கிறதுக்கு வந்து நிற்கிறேன்.
ஜெர்மனி.
அவை நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம் இப்போ தொடர்ச்சியாக. அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்கிறது, இப்போ என்ன சொல்கிறது, கதைக்கிற இருக்கோ
என்ன நீங்கள் கதைக்கிற போங்க, கதைக்கிறீங்க, கதைங்கோண்ணா.
இல்லை, ஏதாச்சும் உங்களுக்கு கதைக்கிறதுக்கு நம்ம இருக்கு.
கதைக்கிற கொண்டு இல்லை, நீங்கள் கதைங்க, கதைச்சு முடியுங்க.
ஆ சரி, அப்போ அம்மா வந்து நான் உங்களை கேட்போம். அம்மா என்ன சமையல் வந்து செய்ய போறீங்க?
நாங்கள் இப்போ ஒரு வித்தியாசமான கரட்டையும் கோவாய் முட்டை வச்சு ஒரு இதொன்று செய்ய போகிறோம்.
ம்
அது நாங்கள் சும்மா ரொ முட்டை முட்டை ரொட்டி மாதிரி ஒரு ஒரு சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம்.
இப்போ நீங்கள் காய்க்கக்கூடாது, ஜெர்மன்லேருந்து வந்து போட்டு காய்க்கக்கூடாது. நான் சொல்லிக்க தான் நீங்கள் காய்க்கணும். ஆ உண்மைக்குமே எனக்கு ஒன்றுமே தெரியாது.
அது நல்லா அவருக்கு ஒன்றுமே தெரியாது. சும்மா நான் ஒன்று செய்து பார்ப்போம்னு சொன்னேன்னா நான் அது நல்லா தான் இருக்கும்.
ம்
எப்படி செய்வோம்னு பார்ப்போம். வாங்க தேவையான பொருட்களை பார்ப்போம்.
இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு மறுபடியும் வந்து சொல்லிக்கொண்டே இருப்போம். அதாவது ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்து விட்டீங்கன்னா அது காலங்காலமாக நீங்கள் போன் உடைஞ்சா கூட காலங்காலமாக இருக்கும். இப்போ அதை செய்து கூட நீங்கள் தொடர்ச்சியாக வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து ஒரு நாளுமே வந்து ரெகுலராக நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதில் ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்குமே. நம்ம அதே மாதிரி இப்போ
நித்தமும் சமையல் போடுறோவா வீடியோ அவாவை நாங்கள் இன்றைக்கு வரவேற்க போகிறோம்.
பொறுங்க அம்மா, சொல்லக்கூடாம பொறுங்க.
ம் சரி, நாங்கள் தேவையான ம் சரி
அவங்க சுவிஸில் எந்த நாடு? ஜெர்மன். ஜெர்மனில் வந்து அவன் சமையல் செய்கிறவா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையான பொருட்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காட்டுவோம். இப்போ சரியோ அவங்கள வெட்டி கொண்டு நிற்கிறா.
ம்
இருந்தாலுமே வந்து தேவையான பொருட்கள் சொல்லுங்க அம்மா.
இங்கே பாருங்க, இதுதான் நாங்கள் எடுத்த பொருட்கள். கோவா இருக்குது, கேரட் இருக்குது, நாலு முட்டை, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி.
என்ன வடிவா கிடக்கு நம்ம அங்கே. ம் ம்
இது பாருங்க, இதான் பண்ணாங்க நாங்கள் எங்கள்கிட்ட முடிச்சுது.
எங்கட முடிஞ்சுது நம்ம.
இது கட்டத்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இது மா.
ம் ம் அப்படி நாங்கள் வந்து அம்மா கூப்பிடுவோமே சுவிஸில் இந்த எந்த நாடும்மா கோவா எங்க கொண்ட விறகு வேற கண்ட சோல் கொண்டு வந்தவா கொஞ்சம் பின்னு கிடக்கும்.
ஆமாடா, அந்த கொண்டு வரே இல்லை.
ஆ பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து ஜெர்மனில் வந்த ஒரு
ம்
வேற எப்படி என்று சொல்லி அவ இப்போ இவ்வளோ இருந்து கோவாய் வெட்டினவா எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி நல்லா இருக்குன்னு காட்டுவாங்க.
மெம்பர். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சித்தி வந்து இந்த சமையல் ஒன்று வந்து செய்கிறவா தானே. அப்போ இன்றைக்கு அம்மா சித்தி வந்து வீடியோவில் வந்து ஒரு சமையல் ஒன்று செய்ய போனோம். அது வந்து இப்போ ரெண்டு பேரும் கை வச்சா அப்புறம் என்ன அப்படியே சொர்க்கம் தான் சாப்பிட நம்ம அப்படிதான் இருக்க போது.
ம் சொர்க்கம் சாப்பிட்டா சொர்க்கம் தான்.
அப்போ எந்த நாள்ல இருந்து வந்தீங்க நீங்கள்?
நாங்கள் எங்களோட வீட்டை பக்கத்து வீட்டுல இருந்து வந்த நாங்கள் இன்றைக்கு கேரட்டு, கோவா, பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, மற்றது இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், இது அந்த காஷ்மீர் மிளகாய் தூள், இது கட்டை
ம் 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 ஆ வந்தா இங்கிலீஷாலாம் கேட்பாவா?
கட்டத்தூள் கட்டத்தூள்
கட்டை தூள், இது வந்து சோஸ்.
சோசா.
இது எல்லாத்தையும் வச்சு தான் நாங்கள் புதுசாக ஒன்று செய்ய போயிடோம்னு சொல்லி
சரி,
ம்
சொல்லி நாம் அப்போ நானும் அதை பார்த்து கொண்டு வீட்டை போய் காப்பி அடிக்கலாம்னு தான் நான் வந்தேன். நான் ஆனாலும் இருந்தாலும் வந்து நான் டேஸ்டாக செய்வேன், பிரச்சனை இல்லை.
அதான் கூடோட வந்திருக்கிறா. அவ செய்வா, பிரச்சனை இல்லை.
அப்ப
அப்போ இதோட எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் எப்படி செய்கிறோம்னு சொல்லி வீடியோவை நாங்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக காட்டிக்கொண்டே இருப்போம். நீங்கள் அதை மறக்காமல் பார்த்து கொண்டே இருங்கோ.
தொடர்ச்சியாக காட்டுவோம். ஓ
அப்படி பார்த்து கொண்டிருக்க நாங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றா கழுவி கழுவி வெட்டி வெட்டி அதை ஒவ்வொன்றா போட்டு கொண்டிருக்க எல்லாத்தையும் சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி போட்டு புறம்பு புறம்பா ஒவ்வொன்று போடக்கெல்லாம் உங்களுக்கு நாங்கள் காட்டிக்கொண்டே இருப்போம்.
ம்
காட்டுங்க.
அதே போல் பார்த்து அதே விதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா, இந்த கோவாவிலேயும் வந்து இனிப்பு தன்மை இருக்குது, கேரட்டில் வந்து இனிப்பு
ம்
கேரட்டில்
தன்மை இருக்குது, அப்போ வெங்காயத்துலேயும் சாதுவாக இருக்குது, அதோட சேர்த்து பச்சை மிளகாயில் காரமாக இருக்கும்.
ம்
அப்போ கொஞ்சம் நாங்கள் போடக்கல அந்த உப்பு காரம் அதோட கொஞ்சம் கூடுதலாக போட்டால் தான் தூக்கலாக இருக்கும்.
தண்ணி கொண்டாங்க அம்மா, தண்ணி தண்ணி பார்ப்போம்.
அப்போ நாங்கள் எப்படி செய்வோம்னு சொல்லி பாருங்க.
தெரியும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அம்மா என்ன செய்யணும்?
கரைச்சி நாங்கள் இதை கழுவிட்டு இது கரண்ட் இது சீவிட்டேன்.
இதை கழுவணுமே.
அதை வச்சு வச்சுட்டு களி களி அப்புறம் வைப்போம்.
ம் சரி, முதல் நாங்கள்
ம் இந்த பார்த்தீங்கன்னா
ம்
வெங்காயத்தை வெட்டுவோம்.
வெங்காயத்தை விட்டு
வெங்காயம் அப்ப இதை பார்த்தீங்கன்னு சொன்னா நான் இங்கே நின்று செய்கிறேன்னு சொல்லி சொன்னா கைந்து அங்கால போகணும் மாமன்.
வெங்காயம் நாங்கள் ரெண்டு வெங்காயம் காணுமா, ஒரு பச்சை மிளகாய்.
சித்தி இப்போ ஆ அப்போ சித்தி வாங்க, இதில் வாங்க, சித்தி வா, சித்தி வாங்க.
சொன்னா எனக்கு உயரம் காணாது. ம்
அப்போ சித்தியும் வந்துச்சுன்னா வந்து இது சமையல் வந்து தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டிருக்கலாம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா
ஏன்னா தட்டு வந்து உசரமா போச்சுது. எனக்கு இப்படி நின்றா தான் எட்டும்.
உண்மையிலே எங்களோட வீடியோ வந்து விரும்பி பார்க்குறார்கள் வந்து மெயினாக வந்து எல்லாரும் வந்து சொல்கிற விஷயம் வந்து ஒற்றுமை.
ஐயா கலவு இல்லையா?
என்னம்மா ஒற்றுமையாக இருக்கிற இது இந்த பார்க்கவே தெரியுது.
ம்
நான் அக்காவும் வந்து தங்கச்சியும் வந்து எப்படி ஒரு கலகலப்பாக அவ்வளோ சந்தோஷமா. இது வந்து வீடியோ மட்டும் இல்லை, இது வந்து என்னன்னு சொல்ற நிஜ வாழ்க்கையிலையுமே இதுதான் ஒரு நடவடிக்கை நம்ம நடக்கிறது.
நிஜம் நிஜம்.
நான் இப்படிதான் கரெக்டாக நான் என்ன கிடக்குறதா எந்த கைகளுக்கு கணக்காக இருக்குமென்னு சின்ன சின்னனா சின்ன தட்டு அந்த கைக்கு இந்த பெரிய கேரட்டு பெருத்து போச்சுது.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. ம் ம் அதான் சித்தியை பார்த்தீங்கன்னா திருவிழா வச்சு தான் இருக்குது.
எட்டாதான் உயரமாக கிடக்குது.
நாங்கள் உண்மையில சட்டை கொஞ்சம் உயர்த்தின
ஆ
உயர்த்தின வழியா எனக்கு வீட்டுன்னு சொன்னா கணக்காக இருக்கும்.
வழியா
ம் ம் இதே சாப்பிட்ற சாப்பாடுல எல்லாரும் வந்து திகைப்பினோம்.
இதில் உயரமாக கிடக்கு.
என்னம்மா அப்படித்தான் நாங்கள் செய்ய போறோம். என்னம்மா ஆ
இன்றைக்கு நாங்கள் ஓட போறோம்.
வெங்காயம் எல்லாம் பெருசு பெருசாக விடக்கூடாது.
அவ்வளவு.
ம் இந்த கீரை கேரட் சீரை காட்டுங்க அவசியம் கிட்ட கொண்டாங்க.
எல்லாம் பொடி பொடியா
இங்கே பாருங்க கேரட்டா,
பொடி பொடியாக வைக்கணும். இப்போ நாங்கள் அப்படித்தான் செய்கிறோம். இதை விட தும்பா வெறுமங்கடை விட்டேன்டா.
இந்த கேரட்டுண்டா கலரை பார்த்தீங்களா நல்லா இருக்குண்ணே.
அது அவன் அவன் விட்ட தும்பா வரும், எங்களோட தும்பா வராது.
இல்லை அது அந்த சின்ன நடா.
ம் சும்மா வேற
இது கைக்கு கொஞ்சம் எனக்கு பெருசாக கிடக்குது.
என்ன செய்ய போறீங்களாம்மா? கழுவ போறீங்களா? சரி ஓகே, நாங்களாம் சீவி முடிச்சோன்னே கழுவி போட்டு தொடர்ச்சியாக வந்து பார்ப்போமா.
சும்மா போடைக்குள்ள எல்லாத்தையும்
ம் ம்
சரியே. சரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா ரெடி. இது கோவா கேரட்டெல்லாம் சீவியாச்சு, கோவா சீவியாச்சு.
ம்
இது இது பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் சின்ன சின்னனா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிடாக்கு. அதே மாதிரி கருவேப்பமிலே நறுக்கி வச்சுக்கிடாக்கு. இது முட்டை, இது மாவே.
முட்டை. ஓ
அப்போ இனிமேல் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த கிண்ணிக்கு முட்டைகளை அடிச்சு அடிச்சு கொண்டு கொண்டா பார்த்து பார்த்து விடு.
ஆ அப்படி இல்லை, அப்படி அது அதுதான் நாங்கள் விடுறோம் விடுறோம் விட போகிறோம். நாங்கள் தோசை கல்லி இதை ஒரு முட்டையை நாங்கள் இதுக்கு அடிச்சு விடுவோம் மாவோட.
அதுக்குள்ளே விடப்ப அப்போ இதோட சேர்க்குற அடிச்சு விடு.
சரி இங்கே நாங்கள் போடுவோம்.
சரி அடிச்சு விடு, முட்டையை அடிச்சு விடு.
இல்லை அதுக்கு பிறகு விடுவோம்.
மேலாத விடலாம்.
இதை பார்த்தீங்கன்னா வடிவா எல்லாம் கழுவிட்டு நாங்கள் அப்படி தான் ஒரு புள்ளி ஏன்னா தண்ணி நிற்குதோ தெரியாது, தண்ணி பிளானிட்டேஞ்சு பாருங்க எப்படி இருக்குண்டு. ம் நீங்கள் போடுங்க.
இது வந்து கேரட்,
இது கேரட்டு இங்கே பாருங்க நல்லா இருக்குது எப்படி இருக்குண்டு. ம்
இது வந்து கேரட்டு இதெல்லாம் அடுக்கி வைக்கணும்.
ம் பச்சை மிளகாய் பச்சை மிளகாயும் போட்டாச்சு.
இது பச்சை மிளகாய், இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், இது கருவேப்பமில்லை.
ம்
கருவேப்பமில்லை எங்கட ஒரு கருவேப்பமில்லைண்டா வாசம்.
ம் வாசம்.
இங்கேருந்து Canada வுக்கு சுவிஸுக்கு எல்லாம் போகும் எங்கட.
இங்கே பாருங்க கிட்ட கொண்டாங்க கிட்ட கொண்டாங்க கட்டத்தூள்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாய்த்தூள், இது நாங்கள் எங்களோட வீட்டில் தயாரிக்கிற. இது வந்து மிளகாத்தூள், இது மஞ்சள் தூள். சரி பாருங்க, இது மாதிரி சேர்த்துறோம்.
ம் சரி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இதில் மூன்று முட்டை நான் ஓ போடுங்க தேவையான ஏன் கூட கூடியும் போடலாம் காணும் காணும்.
உப்பு போடுற இல்லையே, உப்புலாம் போடணும். அப்போ தான் இல்லை ஏன்னு சொன்னால் இனிப்பு தன்மை தானே.
ஆ அப்போ நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா நாலு முட்டை எடுத்து வச்சிருக்கிறோம்.
அப்போ தான் சரியா இது இதை எப்போ விடுறது?
இது அதுக்கு கடைசியில் இதை பார்த்தீங்கன்னா நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ
இதுக்குள்ள ஒரு முட்டை தான் நான் இப்போ விட்டு குழைக்க போகிறோம்.
முட்டையை பா முட்டையை பார்த்து
அம்மா உடைக்கிற விதத்தை பாருங்க.
ம் அது இல்லை, நல்லா தான்.
இது என்ன வடையம்மா?
அப்பதான் அப்படி சொல்லலாம்.
சரி, நீங்கள் குழைங்க.
ஒரு முட்டையம்மா போடுறீங்க?
ஐயா
ஓ, மற்றது பிறகு நாங்கள் கண்ணில் வச்சு விடுறது.
வணக்கம். இல்லை
அது வித்தியாசமா நீங்கள் பாருங்க.
ஆ, எங்கேயோ அம்மா வந்து பார்த்துட்டா அதை மட்டும் தெரியுதா?
சரி, இல்லை இல்லை, கிட்ட கொண்டாங்க.
அம்மா, இது என்னம்மா பச்சி?
ஓ, கோதுமைம்மா.
இது
உண்மையில அது மைதாமா தான் போடுறேன். என்னோட மைதாமா இல்லை, நான் கொஞ்சம் கோதுமை தான் போட போகிறேன்.
எல்லாம் உண்டு தான். எங்க எங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நாங்கள் செய்யலாம்.
செய்யலாம்.
என்ன நீட்டுன்னு பார்த்தீங்களா? கேரட்டில் இருந்து எல்லாம் இல்லை, என்ன கிளீனாக இருக்குன்னு பார்த்தீங்களோ?
ம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டல் எட்டாது. அப்போ இப்படி குழச்சிட்டு தான் காட்டணும்.
ம்
கண்டா
எனக்கு வந்து முட்டை என்றால் அலர்ஜி.
ஆனா மாவடு மாவோட தான் வடை மாதிரி வரும்.
போடுங்க கொஞ்சம் மாவு. நீங்கள் தான் செய்யணும். ம், சரி, காமி.
எனக்கு என்ன இது வடையண்ட மாதிரியும் வருது.
அப்ப
இப்போ பாருங்க, ஒன்று வித்தியாசமாக நல்லா இருக்கு.
வடையா வர படையா வர.
மா போடுவோம் கொஞ்சம்.
அம்மா இன்னொரு முட்டையை போடுங்க
நல்லா தானே பொறுங்க. நான் போடு கிளாஸை பிடிக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லி.
அம்மா.
நாங்கள் இப்போ நாங்கள் செய்கிறது நீங்கள் பார்க்குற அளவு தான்.
ம்
எங்களுக்கு புத்தி சொல்லி தர அளவுக்கு நீங்கள் இருக்கக்கூடாது.
அவ நான் போட்டலாம் பாய்.
ஆ பாய்.
இதோட வந்து எங்களை வீடியோ வந்து முடிச்சு கொள்றோம். உங்களை சேனலுக்கு பெஸ்ட் வரீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இவர் போன அப்புறம் நாங்கள் பயப்பட போகிறது இல்லை.
ம்
ம்
எதையும் தாங்க மீதியம். நான் நின்று தனியாக செய்து தனியாக முடிச்சுட்டு போவேன். நீ தான் வேணுமென்ட்டு.
சரி, அப்போ நான் வந்து போட்டு வரல, நீங்கள் ரெண்டு பேரும் சமையல் வேணாம்மா.
ஓ
நான்
ம்
ஓ
போட்டேன் பார்த்தீங்களா?
சரி.
சரி, வடிவா குழைங்க, வடிவா குழைங்க.
நான் குளிக்கட்டல பின்னாடி.
ஏன் மாவன் எல்லாரும் இருக்கு.
ஓ, வேண்டாம். இந்த பார்த்தீங்கன்னா அடுப்பு போடுவோம்.
இங்க பாருங்க, இது நாங்கள் அந்த முட்டையிலேயே குழைச்சிட்டோம்.
ம்
ஏண்டா வெங்காயத்தில் ஈரத்தன்மை இருந்திருக்கும். அப்போ நாங்கள் அதிலே செய்தாச்சு. இதை நீங்கள் தான் செய்யலாம்.
இப்போ வந்து அம்மா தான் வந்து பொறுப்பை கொடுத்தாச்சு.
பாய்.
சட்டி சூட பாப்போம்.
சட்டி நல்லா ஹீட் ஆகணும்.
கீட்டாடுவா.
எண்ணெயும் பெண் விடணும் மேலால.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல அம்மா வந்து என்ன செய்ய போறியல்?
இங்கே பாருங்க, எண்ணெய் விட போகிறோம்.
ம் ரைட், ஓகே காசியன். ரைட், இஞ்சால பார்த்தீங்கன்னா எல்லாம் குழச்சி நல்லா நீட்டாக இருக்கு. இங்கே வேறுங்க இஞ்சால சித்தி சித்
ஆட்டு ஆட்டு நல்லா ஹீட் ஆகிடுது.
ம்
ரைட், அப்படி போடுங்க.
சரியே
ம் ம்
ஆளுங்க தட்டையாக்காதீங்க, நல்லா தட்டையாக்காதீங்க.
இல்லை அப்போ தான்
நீங்கள் டைட்டாக விட்டுருந்தா நான் ரெண்டு மூணு வச்சிருக்கலாம்.
வைக்கலாம் வைக்கலாம்.
டைட்டா.
நல்ல வடை சித்தி செய்கிறா வேறுங்க கையால். என்ன சித்தி உருட்டுறது?
முட்டையும் எடுத்து விட இல்லை வேணும்.
ஓ, விடுவோம்.
முட்டையை விடுங்க நம்ம.
திருப்பி போடுறது
இல்லை இல்லை, பிரதி போடத்தான் மணிங்க அதே மையுங்க ரோட்டை நாங்கள் விடுவோம்.
அதில் வடிவாக கிடக்கு தெரியுமோ?
ம்
முட்டையை அந்த சின்ன கிண்ணிக்கு அடிச்சு அடிச்சு போட்டு.
ஆ, முட்டை கூட்டிட்டு
இந்த ஓட்டத்தை கொஞ்சம் நீட்டாகும் ஒருக்கா வடிவ பெருசா வடியால் போகாத வடி
சித்தி சுடையிலையோ சுடையிலையோ
ஆ
இறக்குங்க.
அது வராது.
இல்லை
நீங்கள் பிரிக்கிறீங்களாம்மா?
அது ஒன்று ரெண்டு எடுத்துருக்கணும். பெரிய தட்டில் இப்போ தள்ளி போட்டிருக்கணும்.
நீங்கள் நடுவே இல்லை இதை வச்சுட்டீங்க. அது சரி,
சரி
ம் சரி சரி,
மற்றதை போடுங்க, மற்றதை வையுங்க.
சரி
அதை அப்படியே பண்ணி இதண்டா தள்ளி விடலாம்.
சரி, இதையும் குழச்சி போட்டு
மூன்று
ம்
மூன்று.
அதை பின்ன அப்படியே தள்ளி விடலாம் தெரியுமா? அந்த தள்ளி தள்ளி விட பத்தியா முட்டை தானே.
ம் சரி.
ம் ரைட், ஓகே.
ஆ
அது பொரிஞ்ச கொண்டு இருக்கும். முட்டைக்கு டப்புண்டு எல்லாம் பொரிஞ்சு வேறு உடனே.
நாங்கள் நல்லா இதை புரட்சி விட்டா நல்லது.
குறைச்சி விடணும். இப்போதான் கருவாம போயிட்டு.
இது கொஞ்சம் பெருசாக போட்டுருக்கலாம், மூன்று தான் போட்டு
சரி, காணும் காணுமாம்மா. இது அப்படியே பொரிஞ்சு வேறு பார்ப்போம்மா.
போடுங்க. முட்டையை விடுவோமா?
ம் முட்டை ஒன்றுக்கோ ஒரு முட்டையோ?
இது பாருங்க. ஓ
ஏனம்மா
இல்லை இப்போ அக்கா விடலாம். கிண்ணி கடிச்சு விட்டா விடலாம்.
எப்படி இருக்கான்னு பாருங்க.
மற்றது விடலாம் தானே.
இங்கே வேறு இப்படி வடையை நீங்கள் உங்களோட வயசு கண்டிருக்க மாட்டீங்க.
எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்
பொறுங்க வாரம் பொறுங்க.
ஆட்டா ஆட்டா கஷ்டம், அது தானே பொரிஞ்சு கொண்டு வரும்.
எண்ணெய் கொஞ்சம் வரணும்.
நாங்கள் இதுக்கு கொஞ்சம் சமாளித்து வச்சா கும்பிடலாமே.
ரைட்டு. ஓ அதை தானம்மா நீங்கள் போ கிண்ணிக்க வைங்க அம்மா.
அதான் சொன்னேன், அந்த கிண்ணிக்க விட்டு அடிச்சிட்டு கொஞ்சம் மிளகு தூள் அதோட போட்டுட்டு
அங்கே போடாங்க போடாங்க, கிண்ணிக்க போடுங்க கிண்ணிக்க போடுங்க. அது ஒன்று போட்டிங்க அதை வைங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க முட்டையை பாருங்க எப்படி இருக்கு நெஞ்சு.
அது இப்படி போட்டால் தான் வடிவாக இருக்கும். இந்த பாருங்க.
லைட்டாக குறைச்சி விடணும். அப்படிதான்
ஒரு முட்டை, அடுத்த முட்டை விட்டாச்சு. நல்லா குறைங்க, நல்லா குறைங்க. கூட்டினா இருந்து போடும்.
இல்லை அதுதான் குறைச்சி விட்டேனே.
எவ்வளோத்துல குறைக்கணுமோ அவ்வளோத்துல குறைங்க.
என்ன வடிவாக கிடக்கு தெரியுமா அந்த முட்டையை வச்சது. இங்கே இருக்கு இஞ்சி
ம்
இங்கே பாருங்க, அடுத்த முட்டையும் விட போகிறோம் நாங்கள்.
வேற லெவலில் இருக்கு. ம்
ம்
ம் அது அது சூட்டுக்கு கணக்காக வரும்.
வேறு காணும் காணும். சரி, இது வேண்டாம். இப்போ பிரட்டைக்கா பார்ப்போமா? அப்படியே ஒரு வேறு லெவலில் இருக்குது.
ம் சூடு வரட்டும்.
ஓ பிரட்டைக்கு பார்ப்போமா?
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் இதை திருப்புவோம்.
இங்க பாருங்க, இப்படியே இருக்குதல்லோ, இப்படியே இருக்க நாங்கள் இப்படியே திருப்பி போடுறது ஒவ்வொன்று வழியாக
ம் ம்
இப்படி போட்டுட்டு இதையும்
அதில் வெட்டிட்டு எடுத்துருக்கலாம். அப்புறம் அதை எடுங்க.
இல்லை வரும்.
ம் சரி சரி. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க, என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி. சரி.
இது அப்படி என்னத்தோட சாப்பிடணும்னு சொல்லி சொன்னா குட்டி அவிச்சு போட்டு ஒன்று காணும் சமத்தி விடணும் தண்ணி.
ம் என்ன வடிவாக இருக்கு, என்ன நல்ல வடிவாக இருக்குது.
ம்
சைட்டால் எடுத்து விடுவோம். இதை நாங்கள் சைட்டால் எடுக்கலாம் எடுக்கலாம், இல்லாட்டி அப்படியே விடலாம். ரவுண்டாக வரும்.
அது
ம்
பார்த்தீங்கன்னா இது புட்டோட இடியப்பத்தோட இன்னும் வெள்ளமா புட்டோட நல்ல வடிவா எடுத்துட்டு பிணைஞ்சு போட்டு குழாச்சி சாப்பிட நல்லா இருக்கும்.
இடியப்பத்தோட ம் எடுத்து சாப்பிட நல்லா இருக்கும்.
இதுக்கு மேல சோசை ஊற்றி போட்டும் அதை கடிச்சு சாப்பிடலும் சாப்பிடலாம். மிளகறி தானே, மிளகறி எப்பவுமே எல்லாத்துக்கும் டேஸ்ட்டு தானே, அப்போ நல்லா இருக்கும்.
இங்கே பாருங்க தக தகன்னு வாழை இலையை பார்த்தீங்களே கொண்டு வந்தாச்சு.
ஒட்டியா விட்டுங்க, ஒட்டா.
ஒற்றை காணுமே
ம்
ஒற்றை காணுங்க நீங்கள்
பிரட்டியாச்சா இது?
ஓ காட்டுங்க.
ஏய் வேற லெவலில் இருக்கு. பார்த்து காட்டிங்க.
காட்டுங்க. இது வந்து
உண்மையில இந்த வீடியோ இந்த வீடியோ போட்டதானே இந்த மகன் சொன்னார், அம்மா இது வேண்டாம் அம்மா, நாங்கள் வேற வீடியோ போடுவோம், இது வேண்டாம் அம்மா, உங்களுக்கு தெரியாது போடாதீங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் இதே நாங்கள் உண்மையில செய்து பார்க்கணும்னா நான் நினைச்சேன். என்ன தெரியாதுன்னு சொல்லி இருக்க கூட
ம்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இதை எடுத்து வாழை இலையில வைப்போம்.
இதே நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இல்லை இல்லை கொஞ்சம் இது இது இருக்கட்டும், கொஞ்சம் வேகட்டும் வேகட்டும் கொஞ்சம் வேகணும். இல்லை உள்ளூர் பச்சை.
இது மொண்டு கிடக்குன்னு
இல்லை, முட்டை பொரிச்ச மாதிரி கிடக்கு தெரியுமா?
கேரட்டெல்லாம் பச்சையா சாப்பிட்றோம்.
ம் ஆனால் இதுக்கு வந்து நல்லா வேகி வந்துருக்கு தெரியுமா?
கேரட்
வேற லெவல் இருக்கு தெரியுமா பார்க்க.
ம் சரி எடுக்கலாம்.
அவ்வளோ எதுல போடுங்க, இங்கே வாழையில போடுற அப்படி காட்டுங்க அவசியம். இப்படி காட்டுங்க வாழையில.
இந்தாங்கோ உங்களுக்கு கொண்டு,
ரைட்.
எப்படி இருக்குன்னு சரி பாருங்க.
இதில் உங்களோட அண்ணா கொண்டு,
இந்த வடிவாக கிடக்கும்.
உங்களோட அப்பா கொண்டு,
நாங்கள் இல்லையே விட்ட
நாங்களும் இல்லையா வீட்டை, அவங்களும் இல்லையா வீட்டை பொறுங்க வரோம்.
இல்லை அந்த கிடக்கல.
உண்மையில பாது என்ன
எடுக்கணும் போல.
ஓடியாகனா
வடிவாக இருக்கு என்ன உண்மையில என்ன சக்கரை குசை எடுங்க, அதை எடுங்க.
ம்
இது வைப்போமே.
ஓ இதை வச்சுட்டு அந்த முட்டையை எடுத்து ஊற்றி விடுங்க அதுக்குள்ள சின்ன கிண்ணத்துக்கு. உண்மையில பார்க்க எனக்கே உண்மையில நான் இப்படி செய்வேன்னு எதிர்பார்க்கல தெரியுமா? அப்படி ஒரு நல்ல நல்ல வடிவாக இருக்குது.
ம்
அது உறவுகளை பாத்தி பாத்தியிலன்னா நான் வந்தபடியா
இப்படி நீளத்துக்கு விட்டு விட்டு ஊற்றுவோம், நீளத்தில் ஊற்றுவோம், நீளத்துக்கு.
தெரியுமோ?
ம் ஓ
சரியாம்மா.
ஐயோ
கிட்ட கொண்டாங்கோ.
இதெல்லாம் நீங்கள் கடையில் வேண்டாம் அப்புறம் அஞ்சூறுவா சொல்லுவீங்க.
அதான் முட்டை.
நாங்கள் அங்கே கிண்ணத்துக்கு இருக்கு.
இதோ
ஓ
நான் கொண்டு விற்க போகிறேன் டவுனுக்குள்ள.
இதோ இது முட்டை.
ஓ ம்
அம்மா அம்மா டவுனுக்கு கொண்டு விற்கட்டும் அதை.
விற்க போகிறோம். அதான் நாங்களும் பாருங்க விற்க போகிறோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் ஆறட்டு நாங்கள் உங்களுக்கு விற்று காட்டுறோம்.
ம் அங்கே பாருங்க சித்தி என்ன லஞ்சம் சொன்னீங்க. இது என்ன சித்தி அது?
இது முட்டையை தான் போடுற அடுத்து நாங்கள் ஒன்று கிடந்தது இல்லை.
முட்டையை. ம் ம்
அப்போ நாங்கள் இதை செய்கிறோம்.
ஆ
ஆனால் உண்மைக்குமே பார்க்க ஒரு போர் லெவலில் இருக்கு தெரியுமா?
இது வந்து பார்த்தீங்கன்னு போய் கொண்டு வரோம்.
பாருங்கோ
நம்ம வட்டி காட்டுங்க அம்மா, வட்டி கிட்ட கொண்டாங்க.
இந்த வெட்டணும் பீஸ் பீஸா வெட்டி போட்டுப்பா. நீங்கள் ஆக்கள் கூடினா நீங்கள் ரெண்டு சொல்ற ஒரு ஆள் சாப்பிட இல்லாததானே.
ம் அதுதான். ஆமாம், வாழையில எல்லாம் மட்டுங்க. Right, okay.
வாரம் இங்க பாருங்கோ,
ம்
நாளாகுது
நல்லா இருக்குமோ?
நாளாக்கி காட்டுவோம் உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காட்டுங்கோ.
ம் இப்போ சாப்பிடக்கூடாது சித்தி, அதையும் சுடட்டுமா?
ஏ
நாங்கள் அதையெல்லாம் சுட்டா பிறகு உங்களுக்கு நாங்கள் வந்து காட்டுவோம்.
இல்லையடா, நீ சாப்பிட்டு காட்டலாமடா குட்டியன்.
ஆவியை பாருவோம்.
இங்க பாருங்க எப்படி ஆய் போடுறாங்க. உண்மையிலே என்ன டேஸ்டாக இருக்குன்னு பாருங்க, என்ன வடிவாக இருக்கு என்ன.
அவங்க சாப்பிடடியாம்மா, நான் சரியில்லை.
ஓ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அம்மா இருக்கிறபடியாக சாப்பிடுங்க.
சுடும்
ம் நல்லா சாப்பிட மாட்டேன்.
ம் அம்மா.
சொல்லுங்க
சொல்லுங்க.
ம்
உப்பெல்லாம் கணக்க. ம்
ஓ அதான்
நான் செய்தா சொல்ல
நல்லா இருக்கு.
கொஞ்சம் வேணும்.
நான் மறக்கா நீங்கள் மாதிரி செய்தார் வேறு லெவல் இருக்கு தெரியுமா?
திருப்பி திருப்பி போடணும்.
அதை சித்தியால் கொடுப்போம்.
நாங்கள் இது மூட்டையெல்லாம் சாப்பாட்டுக்கு தூரம் ஐயா.
உண்மையில பரவாயில்ல இருக்கு.
உண்மையிலே நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. உண்மையில இது என்ன குறை குற்றங்கள் இருந்தால் நீங்கள்
உண்மையில இதே மாதிரி நீங்கள் காலமை சாப்பாட்டுக்கு செய்யுங்கோ, இல்லைன்னு சொன்ன இரவு சாப்பாட்டுக்கு புட்டியா வச்சு போட்டு
ம்
புட்டை வச்சு போட்டும் இப்படி செய்யலாம்.
செய்யுங்கோ. செய்து போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி என்று சொல்லி மறக்காம கொமெண்ட்ஸில் பண்ணுங்கோ.
ம்
அதை எந்த பேரை முதல்ல போட்டு கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ, விஜயா அப்படி இருக்குது நீங்கள் செய்த சாப்பாடு என்று சொல்லி கொமெண்ட்ஸில் என்ன மறக்காம போடுங்க.
முதல்ல அவன் அந்த பேரை போட்டு எழுதட்டுமா?
நான் பார்ப்பேன்.
ம்
இப்படியே பார்த்து போட்டு இவற்றை சேனலுக்கு யாரும் முதல் ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா கா காயந்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
பேர் என்னங்க? ம்
இதோட உடனுக்குடனே வீடியோ வரும். காயந்தின வீடியோ எதிர்பாருங்க, கிழமையில் ஒரு காலம் வரும்.
கிழமையில ஒரு நாம என்ன சித்தி சித்தி விளாங்க.
ஆ இப்போ நானும் இருக்கா சாப்பிட்டு பார்ப்பேன்.
நீங்க சாப்பிட்டு
சாப்பிட்டு பாருங்க,
என்ன
பாருங்க, எப்படி இருக்கு?
சாப்பிடுங்க.
சொல்லவே இல்லை, நான் கேட்டு சாப்பிட வேண்டியதாக கிடக்கு.
நாங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை சித்தி.
நான் செய்தாலும் நான் உப்பு அவ்வளோ போட்டுட்டோன்னு கேட்க வேண்டாம் மட்டும் சொன்னேன்.
எப்படி இருக்கு? ம்
சரி,
ஆ உப்பு அவ்வளோ போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் காரம் அவ்வளோ தூக்கலாக இருந்திருக்கும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.
ம் பாய் மாமா, நீங்கள் பாய்.
பாய்.
பாய்.